ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
தோரண கனக பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. சுவாமிய சரணம் சுவாமிய சரணம் சுவாமிய சரணம் முருகையா. சுவாமிய சரணம் சுவாமிய சரணம் சுவாமிய சரணம் முருகையா. தோரண கனக வாசலில் முழவு தோல்முரசதிர முதிராத தோகையர் கவரி வீசவயிரியர் தோள்வலி புகழ மதகோப வாரணரத பதாகினி துரக மாதிர நிறைய அரசாகி வாழினும் வறுமை கூறினு நினது வார்கழல் ஒழிய மொழியேனே. பூரண புவன காரண சவரி பூதர புலக தனபார பூஷண நிருதர் தூஷண விபுதர் பூபதி நகரி குடியேற ஆரண வனச ஈரிரு குடுமி ஆரியன் வெறுவ மயிலேறும் ஆரிய பரம ஞானமும் அழகும் ஆண்மையும் உடைய பெருமாளே. சுவாமிய சரணம் சுவாமிய சரணம் சுவாமிய சரணம் முருகையா. சுவாமிய சரணம் சுவாமிய சரணம் சுவாமிய சரணம் முருகையா. வாரணரத பதாகினி துரக மாதிர நிறைய அரசாகி வாழினும் வறுமை கூறினு நினது வார்கடல் ஒழிய மொழியேனே. ஆண்மையும் உடைய பெருமாளே. சுவாமிய சரணம் சுவாமிய சரணம் சுவாமிய சரணம் முருகையா. சுவாமிய சரணம் சுவாமிய சரணம் சுவாமிய சரணம் முருகையா. சுவாமியே சரணம் முருகையா. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா.
பாடல் எண் 1180. தோரண கனக என துவங்கும் பொது திருப்புகழ். தோரண கனக வாசலில் முழவு தோல் முரசு அதிர முதிராத தோகையர் கவரி வீச. தோரணங்கள் கட்டியுள்ள பொன்மயமான அரண்மனை வாயிலில் முழவு தோல் முரச வாத்தியம் முதலிய ஒலிக்க இளம் பருவத்தினரான மாதர்கள் கவரி வீச, வைரியர் தோள்வலி புகழ மத கோப வாரண ரத பதாகினி துரகம். வைரியர் புகழ்ந்து பாடும் பாடகர்கள் எனது புஜ பராக்கிரமத்தை சிறப்பித்து புகழ மதம் கொண்டதும் கோபம் கொண்டதுமான யானைகள், தேர்கள், காலாட்படைகள், துரகம், குதிரைப்படைகள் மாதிர நிறைய திசைகள் நிரம்பி விளங்கவும், அரசாகி வாழினும் வறுமை கூறினும் நினது வார்கழல் ஒழிய மொழியேனே. நான் ஒரு அரசனாகி வாழ்ந்திருந்தாலும் சரி, தரித்திர நிலை மிக்கு பாடுபட்டாலும் சரி, உன்னுடைய நேர்மை பொருந்திய திருவடியை தவிர வேறு எதை பற்றியும் யாரை பற்றியும் பேச மாட்டேன், வேறு யாரையும் எதையும் புகழேன். பூரண புவன காரண சவரி பூதர புலக தனபார. முழு முதலே புவன காரண உலகங்களுக்கு மூல காரணமூர்த்தியே, சவரி குரத்தி வள்ளியின் மலை போன்றதும் புலகம் கொண்டுள்ளதுமான கொங்கை பாரங்களை பூஷண நிருதர் தூஷண விபுதர் பூபதி நகரி குடியேற மார்பில் அணியாக கொண்டுள்ளவனே, நிருதர் தூஷண அசுரர்களை கண்டனம் செய்தவனே, நிந்திப்பவனே, விபுதர் தேவர்கள் பூபதி அரசனாகிய இந்திரனுடைய நகரில் பொன்னுலகு குடியேறும்படியும் ஆரண வனஜ ஈரிரு குடுமி ஆரியன் வெறுவ மயிலேறும். வேதம் ஓதுபவனும் தாமரையிலே இருப்பவனும் ஈரிரு நான்கு குடுமிகளை கொண்டவனுமான ஆரியன் பெரியோனாம் பிரம்மதேவன் அச்சம் கொள்ளும்படி மயிலில் ஏறி வரும் ஆரிய பரம ஞானமும் அழகும் ஆண்மையும் உடைய பெருமாளே, பெரியோய் மேலான ஞானத்தையும் அழகையும் பராக்கிரம திடத்தையும் உடைய பெருமாளே, நான் ஒரு அரசனாகி வாழ்ந்தாலும் சரி, தரித்திர நிலை மிக்கு பாடுபட்டாலும் சரி, உன்னுடைய நேர்மை பொருந்திய திருவடியைத் தவிர வேறு எதையும் புகழேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.